இவை பெரும்பாலும் மனிதரின் அல்லது விலங்கின் ஆன்மாவாக இருக்கும். இவை உருண்டையாக இருப்பதால் ஒரு இடத்தை விட்டும் இன்னொரு இடத்திற்கு சுலபமாக செல்லும். Funnel ghosts. இந்த வகை பேய்கள் குளிர் பிரதேசத்தில் அமைந்துள்ள வீடுகளில் அல்லது வரலாற்று கட்டடங்களில் இருக்கும். அது பெரும்பாலும் மனதிற்கு இனிமையவர்களை பார்க்க வரும் அல்லது தான் குடியிருந்த வீட்டை பார்க்க வரும். அவை ஒரு சிறு ஒளிக்கற்றையாக அல்லது சுழலும் ஒளியாக தென்படும். இவை புகைப்படங்களிலும் காணொலிகளிலும் பதிவாகியிருக்கும். பேய்க்கு இன்று வரை என்ன வடிவம் என்று யாரும் உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் திரைப்படங்களில் நாம் பார்க்கும்போது அகோரமான தோற்றம், வெள்ளை நிற உடை, அருப்பு நிறத்தில் காற்றில் பறந்து செல்லும் வாயு போன்று காட்டப்படுகிறது. ஆனால் பலரும் அது மனித தோற்றத்திலேயே இருக்கும் என்று நம்புகின்றனர். பேய்களுக்கும் மனிதர்களுக்கும் மிகப்பெரிய இடைவெளி உள்ளது. பாராசைக்காலஜி பேராசிரியர் ஹான்ஸ் ஹோல்சர் இது குறித்து 119 புத்தகங்களை எழுதியுள்ளார். அவரது கூற்றுப்படி பேய்கள் என்பது மனநலம் பாதிக்கப்பட்ட மனிதர்களைப் போல் உள்ளது. ஆனால் பேய்களுக்கும் மனிதர்களுக்கும் பெரிய வேறுபாடு உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். பேய் என்பது நம் கண்ணுக்கு தெரியாமல் நம்மை சீண்ட நினைக்கும் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இறந்த ஒருவர் ஆவியாக சுற்றித் திரிவார் என்றும் அவர் மற்றவர்கள் உடலுக்குள் புகுந்து தான் செய்ய நினைத்ததை செய்து முடிப்பார் என்றும் நம்பிக்கைகள் உள்ளன. மேலும் இறந்த நபர் அவர் உயிர் பிரிந்து விட்டது என்பதை உணர முடியாமல் இருக்கும். எனவே அவரது ஆத்துமா சாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதாக எண்ணி அந்த குறிப்பிட்ட இடத்தை சுற்றி வரும். ஒருவேளை ஆசைகள் நிறைவேறாமல் துர்மரணம் நிகழ்ந்தால் அந்த ஆத்துமாவால் விட்டுச் செல்ல இயலாது. பேய்கள் என்று குறிப்பிடுவது ஒரு சிறிய அளவிலான பகுதியே. மற்றவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை உணர்வுபூர்வமாக மனதோடு இணைத்துள்ளவை மட்டுமே. ஆவிகள் உண்மையில் உடலை விட்டு பிரிந்த பின் அவற்றிற்கு மற்றொரு உடல் இல்லாததாலேயே பேய்களாக கருதப்படுகிறது. உண்மையில் அவர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் உள்ளனர் என்று பேராசிரியர் குறிப்பிடுகிறார். பேய்களுடனும் ஆவிகளுடனும் தொடர்பு கொள்ளும் திறன் ஒரு சாதாரண மனிதனிடம் இருப்பதில்லை. ஏனெனில் அது நம்பிக்கை சார்ந்த விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. அது கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்புவது போன்ற ஒன்று. பல ஆன்மீகவாதிகள் தாங்கள் ஆவிகளை பார்த்ததாகவும் தொடர்பு கொண்டதாகவும் உறுதிப்படுத்துகின்றனர். மனிதர்களைப் போலவே ஆவிகளுக்கும் தனி உலகம் உள்ளது. நமது 5 அடிப்படை புலன்களை கொண்டுதான் ஆவிகளை தொடர்பு கொள்ள முடியும். அது முக்கியமாக இயற்பியல் சட்டத்தை மீறியே ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள வழிவகை செய்கிறது. ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள முக்கியமாக கருதப்படுவது பிரார்த்தனைகள்தான். பல ஆன்மீகவாதிகள் வேண்டுதல்கள் மூலம் ஆவிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது ஆவிகளின் உலகத்தில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. மலேசியாவின் ஆவிகள் ஆய்வுகள் சார்பில் EVP கொண்டு ஆவிகளின் சப்தத்தை ஆய்வு செய்ய முற்பட்டுள்ளனர். அதில் கிட்டத்தட்ட 600 சப்தங்கள் எடுக்கப்பட்டதாக அந்த ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஒரு சப்தம் பதிவு செய்கையில் ஆவி ஒன்று நன்றி என்று குறிப்பிட்டு விடைபெற்றதாக தெரிவித்துள்ளனர். ஒய்ஜா போர்டு என்னும் ஆவிகளுடன் தொடர்பு கொள்ளும் சாதனம் 1862ஆம் ஆண்டுக்கு பின் ஆன்மீகவாதிகளால் கண்டறியப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது பலகையால் உருவாக்கப்பட்ட ஒன்று. இதை பால்டிமோரை சேர்ந்த சார்லஸ் கெனர்டு மற்றும் அவரது நண்பர்கள் ஒய்ஜா போர்டு என்ற பெயரில் தயாரித்து விற்றுள்ளனர். இதற்கு காப்புரிமையும் அவர்கள் பெற்றுள்ளனர். இந்த ஒய்ஜா போர்டு மூலம் 1987ஆம் ஆண்டு இத்தாலியின் 38வது பிரதமர் ஆல்டோ மோரோ தீவிரவாதிகளால் கடத்தப்பட்ட போது இதை